This video is sponsored by Buymote Shop Online. Hi friends, நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் கேரள சமையலில் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய kudampuli இதை பற்றி தான் இதில் பார்க்க போகிறோம். நம்பர் 1, சமையலில் பொதுவாக சுவையை கூட்டவும் செரிமானத்திற்கும் பயன்படுத்தக்கூடிய இந்த குடம்புளியானது புளிப்பு மற்றும் துவர்ப்பு இந்த இரண்டு சுவைகளை தருகிறது. நம்பர் 2, வாதம், கபம், வாந்தி, கண்ணோய் இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய இந்த kudampuli மனிதனுக்கு அத்தியாவசியமாக தேவைப்படக்கூடிய magnesium, manganese, potassium, vitamin B, vitamin C ஆகிய சத்துக்கள் அடங்கியிருக்கு. இதில் இருக்கக்கூடிய ஹைட்ராக்சி சிட்ரிக் அமிலம் நம்ம உடம்புல உள்ள கொழுப்புக்களை குறைக்கிறதுக்கு உதவுது. நம்பர் 3, இந்த kudampuli காய்ப்பதற்கு ஒரு 7லேருந்து 8 வருஷம் எடுத்துக்கும். இந்த 7லேருந்து 8 வருஷம் ஆகி அது காய்க்கிற வரைக்கும் அது ஆண் மரமா பெண் மரமா அப்படிங்கிறது தெரிகிறது கிடையாது. இது எத்தகைய தட்பவெப்பநிலையும் தாங்கி வளரக்கூடிய ஒரு தன்மை வாய்ந்த மரம். இந்த மரங்களையோ பழங்களையோ காய்களையோ பூச்சிகள் தாக்குவது கிடையாது. நம்பர் 4, இந்த மரத்தோட பழம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பூசணிக்காய் வடிவத்தில் 5 சென்டிமீட்டர் விட்டம் அளவுள்ளதாக இருக்குது. ஒரு பழம் அப்படிங்கிறது 50 கிராம்ல இருந்து 150 கிராம் வரை எடையுள்ளதாக இருக்குது. இந்த பழத்தை காய வச்சு இதோட கொட்டைகளை நீக்கிட்டு அதோட சதைப்பகுதியை மட்டும் புளிக்கு பதிலாக பயன்படுத்துகிறாங்க. சுமார் 2000 வருடங்களுக்கு மேலாக இந்த குடம்புளியை சமையலில் பயன்படுத்துகிறதா சொல்கிறாங்க. நம்ம இப்போ பயன்படுத்தக்கூடிய சீமை புளியை 300 வருடங்களாக தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கதா சொல்கிறாங்க. நம்பர் 5, இந்த kudampuli குளிர்ச்சி தன்மை கொண்டதாக இருக்குது. நம்ம உடம்புல உள்ள பித்த அளவை குறைக்கிறதுக்கு இது பயன்படுது. குடம்புளியோட விதைகள் நீக்கப்பட்ட தோள்களை நல்லா காய வச்சு புகை போட்டு கருப்பாக்குறாங்க. இது பல வருடங்கள் கெடாமல் இருக்கும். நம்பர் 6, இந்த குடம்புளியை நம்ம சாதாரண புளி மாதிரி சமைச்சிட முடியாது. கொதிக்கிற சாம்பார், புளிக்குழம்பு இது மாதிரியான ஐட்டத்தில் போட்டுட்டு அது சமைச்சு முடிச்சதுக்கப்புறமா நம்ம அதை வெளியில் எடுத்துடணும். இப்படி பண்ணும்போது நமக்கு தேவையான சுவை அதில் ஆட் ஆகிடும். அப்படி இல்லாமல் நம்ம அதிலேயே போட்டு சமைக்கும்போது நேரம் ஆக ஆக அந்த புளியோட புளிப்பு சுவை கூடிக்கிட்டே போகும். நம்பர் 7, இது சாப்பிட்றதால நமக்கு என்ன நன்மை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்மளோட வயிற்றுக்கு ரொம்பவே இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது. குடலில் ஏற்படக்கூடிய அசிடிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய அமிலத்தன்மையை இது கண்டிப்பாக நீக்குது. அஜீரணம், இரைப்பை போன்ற குடல் சார்ந்த பிரச்சனைகளை கட்டுப்படுத்தி நம்மளோட செரிமானத்திற்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்பர் 8, வெதுவெதுப்பான நீரில் இந்த குடம்புளியை நம்ம கலந்து வெறும் வயிற்றுல குடிக்கும்போது குடல் இயக்கம் சீராகி செரிமான பிரச்சனையெல்லாம் இல்லாமல் இருக்கும், மலச்சிக்கல் இல்லாமலும் இருக்கும். நம்பர் 8, இதில் இருக்கக்கூடிய கேர்சினோல்னோ அப்படிங்கிற ஒரு விதமான வேதிப்பொருள் உடலில் ஏற்படக்கூடிய அலர்ஜிகளை எதிர்த்து செயல்படும். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறதால மூட்டு வலி சம்பந்தமான பிரச்சனைகள் நீங்கும். கர்ப்பிணி பெண்கள் இதை சாப்பிட்றதால அவங்களுக்கும் அவங்க குழந்தைகளுக்கும் நல்ல ஊட்டச்சத்து கிடைக்கும். நம்பர் 9, கருப்பை சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் பக்கவாதம் அது மாதிரியான பிரச்சனைகளுக்கும் சிகிச்சை அளிக்கிறதுக்கு இந்த kudampuli ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்பர் 10, முடி மற்றும் சருமம் சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளையும் இது சீர் செய்து, இது சாப்பிட்றதால உச்சந்தலையில் உள்ள இரத்த ஓட்டம் ரொம்ப வேகமாக நடைபெறதால நம்மளோட முடி வளர்ச்சி நல்லாவே இருக்குது. இந்த குடம்புளியை நாம் பசு நெய்யோடு கலந்து சாப்பிடும்போது நம்மளோட சருமத்தில் உள்ள வறட்சியெல்லாம் நீங்கி நல்ல பொலிவாக இருக்கும். நம்பர் 11, உடல் எடையை குறைக்க விரும்புகிறவங்களுக்கு இது ஒரு நல்ல தீர்வாக அமையுது. வெது வெதுப்பான நீரில் இந்த புளியோட சாறை கொஞ்சோண்டு கலந்து வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வரும்போது அந்த உடம்புல உள்ள கொழுப்புகள்லாம் நீங்கி உடல் எடை ரொம்ப சீக்கிரமாகவே குறையும். தொப்பை இருக்கிறவங்க அதை குறைக்கிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதில் இருக்கக்கூடிய ஹைட்ராக்சி சிட்ரிக் அமிலம் மூளை நரம்புகளுக்கு இடையேயான தகவல் பரிமாற்றத்திற்கு ரொம்பவே உதவியாக இருக்குது. இப்படி தகவல் பரிமாற்றம் அதிகமாகிறதால செரட்டோனின் அப்படிங்கிறதோட செயல்பாடு தூண்டப்படுது. இதனால பசி உணர்வு கட்டுப்படுத்தப்பட்டு உடல் எடை ரொம்ப சீக்கிரமாகவே குறையும். நம்பர் 12, ஹோமியோபதியில் இந்த குடம்புளியை கொண்டு தயாரிக்கக்கூடிய மருந்து வயிற்றுப்போக்கை சரி செய்கிறதுக்கு கொடுக்குறாங்க. என்னதான் இது நமக்கு நிறைய நன்மைகளை கொடுத்தாலும் எந்த ஒரு பொருளையும் அளவுக்கு அதிகமாக யூஸ் பண்ணும்போது அதில் சில பிரச்சனைகள் வரக்கூடும். ஸோ டாக்டரோட ஆலோசனையில் இதை பயன்படுத்துறது ரொம்பவே நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.